தாலி கட்டாமே இந்த மேரணா பீஸ்ல போட்டா வச்சுக்கிட்டு போறதே என் புருசே என் புருசேன்னு ஊரே டம் கறிச்சி கொடுத்துறா ஆறு மாசமா இருக்க ரெட்ட ரெட்ட புள்ளயா இருக்க இதோட இது எத்தனை தடவ ரெட்ட புள்ள நல்லா நினைச்சு பாரு என்ன நல்லா நினைச்சு பாரு இதோட எத்தனை தடவை ரெட்ட பிள்ளைன்னு சொல்லிருக்கேடா நான் எங்க போய் தாலி கட்டனீங்க கோயில் அவளுக்கு தெரியுமா அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எல்லாமே தெரிய முடியாது ஃபேமிலி கேமிலி எல்லா விஷயம் எல்லாருக்கும் எதுவுமே எது ஒளிமுறை இல்லாமல் எல்லாமே இந்த ஒளிமுறை எந்த ஒளிமுறை கிடையாது எல்லாமே உண்மை சொல்லி தான் பண்ணது மேடம் சூழ்நிலை நடந்ததுனால உண்மை சொல்லி தான் பண்ண ரொம்ப நல்ல விஷயம் இது எத்தனாவது வருஷம் நடந்தது மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்த டீ அடிக்கிறது நீங்க இப்படி சொல்றீங்க தண்ணி அடிப்பேன் தண்ணி அடிப்பேன் விளையாடுறீங்க விளையாடல டீ அடிப்பேன் நீங்க தண்ணி அப்படியே வாங்கி ஒரு அடி அட்ஷன் பகிலு பிகில் போதும் எடுப்பு அடுப்பு போதும் செவ்வளோ அவ்வளோ தொன்னு அட்சா உயிரில் விட்டுங்க நம்ம ஆசோக்கு போ சொக்க என் சோக்கு பண்ணாத சோக்கு சாண்டு சொக்கு சனுக்கு சொக்கு ஒட்டு சோக்கு மாவு சோக்கு நான் போட்டுதெல்லாம் ஸ்டெயிட்டு இங்கிலீஷ் ஃபைட் போது ஒரு அடி ஊந்துடும் பல ஊந்துடும் அப்போ அதனால எங்கள் எங்கள் அப்பா கொஞ்சம் பயம் பண்ணாலும் பண்ணிடுவான் பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படி கிட்ட பயந்து பயந்து வாழலாம் இவ வந்து அந்த அளவுக்கு வந்து அசிங்கப்பட்டு என்ன பாக்கணும் இந்த அளவுக்கு ஒரு ஆளு ஜி டிவி ஒரு சொல்லிட்டு